ஹாய் கடுகு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திரைவிமர்சனத்தில் நாம பார்க்க போகிறது பெரிய சம்பவங்க. ஆஹா, குமார சம்பவம் தான். இதை பற்றி திரைவிமர்சனத்தில் நம்ம கூட பேசுறதுக்காக நம்ம மூத்த பத்திரிகையாளர் RS Karthi அண்ணன். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கரு மட்டும், கதை வேணாம்.
கதை வேணாமா?
ஆமாம், வேணாம் வேணாம் வேணாம், உள்ளே போயிடலாம் நம்ம.
சதை ஏதாவது வேணுமா? குமார சம்பவம் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு விஜய் டிவியில் சீரியலில் ரொம்ப ஃபேமஸாக நடுப்புள்ளையாக நடிச்சிருந்தார்ல, அவர் தான் இதில் நாயகராக நடிச்சிருக்கிறாரு.
ம் சீரியல். ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப அமைதியா சூப்பர். அறிமுக நாயகன்.
டான்ஸரும் கூட அவர், அறிமுக நாயகர், டான்ஸரும் கூட.
ம்
இந்த படத்தை இயக்கி இருக்கிறவர் யாருன்னா பாலாஜி வேணுகோபால்.
ஓகே.
அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி மேன் யோகி பாபு நடித்த படம் அது ஆர்ஜே.
ஆமாம் ஆமாம், ஆர்ஜே. ம் ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் பெரிய நடிகரும் கூட அவர் பாலாஜி வேணுகோபால்.
நண்பன் படத்து ஓப்பனிங் அவர் தான்.
அவர் தான் இந்த படத்தில் வந்து நடிக்காம அழகாக ஒரு படத்தை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு.
ம் கொடுத்துருக்காரு.
அங்கங்க காமெடி வந்து அப்படி அது என்னென்னமோ காமெடி, slapstick comedy, standing comedy என்னென்னமோ சொல்லுவாங்க.
போகிற போக்கில் செதற விட்டுக்கிறார். ம்
நமக்கு என்ன காமெடின்லாம் சொல்ல தெரியல, ஆனால் காமெடியாக இருந்தது.
நல்லா பண்ணியிருக்காங்க.
திடீர்னு படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் லைட்டாக சொக்குது. ஒருவேளை நாங்கள் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு உட்காந்ததுனால சொக்குனுச்சா தெரியல.
இல்லை, ஸ்டார்டிங் எப்பவுமே அப்படி தானே இருக்கும்.
அதான் கொஞ்சம் ஓப்பனிங் மட்டும் இதுவாக இருந்தது. ஆனால் கூட திடீர்னு முழிச்சு பார்த்தோம்னா ஏதோ ஒரு காமெடி சீன், தேட்டரே சிரி.
ஆமாம் ஆமாம்,
அதாவது ரீ ரெக்கார்டிங் சவுண்டில் சாம்சிஎஸ் மாதிரி மியூசிக் போட்டால் எந்திரிப்போம். இந்த படத்தில் தேட்டரில் பக்கத்தில், அதுவும் பத்திரிகையாளர் காட்சியில் அவங்க சிரிச்சதை பார்த்து டக்குன்னு முழிப்பு வந்துருச்சு நமக்கு. நம்ம ஒன்றும் கும்பகர்ண தூக்கம்லாம் போடல, திடீர்னு ஒரு சொக்கல்.
குட்டி தூக்கம் குட்டி.
ஆமாம், அது வந்து ஒரு சீனில் அப்படி பாஸ் ஆகிடும்.
இல்லை, இதில் இன்னொரு நீங்கள் சொல்கிற மாதிரியே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஓப்பனிங்கே அவங்க குமார ஹீரோவுடைய அக்கா பையன் ஒருத்தன் இருப்பான். அந்த பையன் அவன் வந்து சயின்டிஸ்ட் மாதிரி. அவன் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் வீட்டில், அது ஒரு சீரியல்லாம் தொங்கிட்டு இருக்கும். அதை போய் தொட்டு பார்த்தோன்னே 2 mm இந்த லைட்டாக போட்டிருக்கானுங்க, அப்போ ஃபங்க்ஷன் ரொம்ப சின்ன ஃபங்க்ஷன் போல இருக்குது அப்படின்ட்டு போவான். அதுவே நல்லா அழகாக பண்ணியிருப்பாங்க.
அதான் காமெடியே படத்தில்.
சின்னதாக.
அது மட்டும் இல்லை, சொல்ல முடியாத அளவுக்கு காமெடி. அது போகிற வார ஒவ்வொரு பாலசரவணெல்லாம் பிச்சு உதறிட்டாப்ல.
வினோத் ம் ராட்சசன்.
வினோத், அது வினோத் சாகர் செகண்ட் ஆஃப் ராட்சசன் வில்லன்னு ஆசிரியர் இல்லை அதில்.
ம் ம்
அந்த ரெண்டாவது ஆஃப் ஃபுல்லாக கடத்துறதே அவர் தானே.
ரெண்டு பேர் தான், பாலசரவணன் ஹீரோ வினோத், 3 பேரும் அழகா பண்ணியிருக்காங்க.
மூணு பேரும் வினோத் சாகர் மூணு பேரும் பண்ணியிருக்காங்க.
ம்
உண்மை என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎம் குமார் ஒரு தாத்தா, அவருக்கு ஒரு பெரிய வீடு இருக்குது.
ஆமா,
அவரோட வீட்டில் மகன் மகள் எல்லாரோட பேரன் பேத்தி எல்லாம் இருக்காங்க. அந்த பக்கம் ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி நம்ம இவருக்கு குடியிருக்கிற குமாரவேல், நம்ம என்ன படம் அபியும் நானும், அதில் வந்து பிச்சைக்காரரா பக்காரா அவரை தூக்கிட்டு வந்து திரிஷா வளர்க்கும் இல்லைங்களா, வீட்டில் வச்சுக்கும்.
கூடவே டெனண்டா குமாரவேல், அபியும் நானும், அதுல அனாதையா இருப்பார் பாருங்க, பெக்கஸ். அவரே தான். ம்
அந்த பிரகாஷ் ராஜ் அப்பாவும் சம்மந்தம் கொடுப்பாரு. என்ன படங்க அது?
அது
அந்த ராதா மோகன்லாம் எங்கெங்க போனார்?
அந்த அப்படியே அந்த இண்டஸ்ட்ரி இதுலயும் இருக்குண்ணே அவருக்கு.
அந்த ராதா மோகன் தான் பாலாஜி வேணுகோபால் ரூபத்தில் திரும்பி வந்திருக்க மாதிரி எனக்கு இந்த படம் பார்க்குறப்ப சில இடம் தோணுச்சு.
ஆமா,
அருமையாக பண்ணியிருக்காரு. என்னன்னா, அந்த குமார தங்கராஜ், குமார தங்கராஜ், குமாரன் தங்கராஜ்.
குமரவேல் தங்கராஜ் அறிமுக நாயகன். ம்.
அவர் என்னன்னா கொஞ்சம் விஜய் பாணியிலே பண்றாரு. அவருக்கு குட்டி சின்ன திரையிலே விஜய்னு பேரு.
ஓப்பனிங் அப்படிதானே இருக்கும், போக போக கத்துப்பாங்க, விடுங்க.
ரைட்டு, அதை கொஞ்சம் மாற்றலாம் அந்த ஸ்டைலை.
ம். ம்.
பாயல் ராதாகிருஷ்ணா அருமையான ஒரு ஹீரோயின்.
ஹீரோயின்
ஆனால் ஹீரோயினுக்கும் சிஸ்டர் கேரக்டருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் தான் கொடுத்துருக்குறாங்க.
ஒரு சின்னதா குத்துப்பாட்டு வச்சிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். பாலசரவணன், GM Kumar அவங்களுக்கு அடுத்து லிவிங்ஸ்டன் அருமையான ஒரு கேரக்டர்.
ம். ப்ரொடியூசர்
ஆமாம், இப்போ ப்ரொடியூசராக இந்த நம்ம ஹீரோக்கு என்ன வேலை, டைரக்ட் பண்ணணும்.
படத்துக்குள்ள
அதுக்கு தாத்தா சுத்த எடுத்து படம் எடுக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. அது நடக்கலை. தாத்தா இறந்த பிறகு அது நடந்ததா இல்லையா, இன்னும் கூட வீட்டில் குடியிருக்கிற ஒருத்தர் வில்லனாக இருப்பாருன்னு நினச்சா அவரு பாதி ஹீரோவாக ஆயிடுறாரு.
ஹீரோ
ஹீரோயின் தாண்டி படத்தில் வர்றாரு.
கடவுளாயிடுறாரு.
இது உண்மையாக அந்த படத்துக்கு குமார சம்பவம்னு பேர் வச்சிருக்க கூடாது, குமாரவேல் சம்பவம்னு கூட பேர் வச்சிருக்கலாம்.
குமாரவேல் சம்பவம்
அந்த கேரக்டர் தான் வெயிட்டாக இருக்குது படத்தில். அவரோட கேரக்டர் டெப்த் பண்ணுறது ஹீரோ இந்த குமரன் தியாகராஜன்.
இல்ல, அவருடைய சாங்லாம் கூட நல்லா இருக்கு. அவர் ஓப்பனிங் சாங் அருமையா பண்ணியிருக்கிறாங்க.
சாங் அருமையாக அருமையாக பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு நம்ம டிராஃபிக் ராமசாமி மாதிரி பொதுநலவாதி பார்க்குற போடுறாரு, இது பண்ணுறாரு.
எல்லா கேஸும் போடுறாரு,
அதில் அவர் அதில் சில இடங்கள்ல பணம் கிடைக்குது, அதை எப்படி நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துறாரு. ஒரு கெட்டவனோட படம் இன்னொரு கெட்டவனுக்கு போட்டுன்னு ஒரு பொண்ணு MBBS படிக்க காரணமாக வர்றாரு.
மாத்துறாருன்றது.
அதான் வேற லெவலில் சொல்லப்படுது. நம்ம கூட இந்த பொண்ணுங்க அவருக்கும் வீட்டில் கூட
அது இல்லாம அவர் மேல எவ்வளவு சொத்து இருக்கு, அதெல்லாம் ஆண் இப்ப திறந்தா இருப்பாங்க ஆண் அந்த மாதிரி இருக்குது அந்த சொத்து.
அது வந்து அது சித்தரிக்கப்பட்டதுன்னு பின்னாடி சொல்றது தான் நம்ப முடியாத கம்பக்கா இருக்குது.
ஆமா ஆமா
அதுதான் அந்த படத்தில் கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஆனாலும் பாலாஜி வேணுகோபால் நல்ல விஷயாதி. அவர்களாம் இந்த மாதிரி படம் ஒரு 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 ட்ரெய்லர் மாதிரி தான் சொல்லணும்.
கை
இன்னும் அவர்கிட்ட இருக்கிற திறமைக்கு இன்னும் பெரிய பெரிய படங்களை காமெடி அதே நேரம் கருத்தாழம் மிக்க படம் கொடுக்கறதுங்கிறது இருக்குல்ல, அதை பிரமாதமாக பண்ணி
ஆமா இல்ல காமிச்ச கேரக்டர் எல்லாமே ரிவீல் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு ஸ்டோரியை கொடுத்திருந்தாரு. அதே போல இந்த இவரு டாக்டர் படத்துல வந்த பச்சைக்கிளி அந்த கேரக்டர் வந்து போலீஸ் கேரக்டரா வருது, அழகா பண்ணிருக்கு.
கொடுத்திருந்தார். அது பண்ணிருக்குது.
எல்லா கேரக்டருமே ரிவீல் பண்ணும்போது அழகான ஒரு ஸ்டோரி, அதுக்கு காமெடி கொடுத்துருக்காரு. வில்லன்கள் 3 பேர் இருந்தாலும் 3 பேருக்கு அழகா கொடுத்துருக்காரு.
இல்லை, அந்த படத்தை விட்டு நம்மளால இன்னும் வெளியிலேயே வர முடியல. பார்த்துட்டு வந்து ஒரு 6 மணி நேரம் மேலே ஆக போகுது.
வெளியே வர முடியல.
அது மாதிரி அச்சு ராஜாமணியோட மியூசிக் அருமையாக இருக்குது.
மியூசிக்
ஆனால் இது கொஞ்சம் மேல்தட்டுக்கான காமெடி படம் மாதிரி தோணுது. ஆனால் பிஎன்சி சென்றையும் இது வசீகரிக்குங்கிறது சில சீன்ஸு, ஏன்னா இறங்கி சில சீன்லாம் உள்ள பண்ணியிருக்கிறாங்க.
காமெடி
அது கூட சொல்லலாம் அவங்களுக்கு.
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் சினிமாவே படமா எடுத்தா அவ்வளோ பெருசா இட்டாச்சா அப்படின்னு கேள்விப்பட்டதே கிடையாது. பட் ஆனால் இந்த படம் சினிமா எடுக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க.
இந்த படம்
பட் எடுக்கல. எடுக்கிறதுக்கு முன்னாடியே பல கதைகளை உள்ள வந்து ஹீரோ சொல்றாரு. பட் ஆனால் நேர்த்தியா கொண்டு போயிருக்காங்க. எல்லா இடத்துலையும் காமெடி அப்படி தட்டியிருக்காங்க.
அது மாதிரி இந்த சின்ன சின்ன சப்டைட்டில், விஜயபுரி இல்லம், நந்தினியின் நாடகம், அப்புறம் வந்து குமார சம்பவம்னு கிளைமாக்ஸில் அதெல்லாம் நல்லா ஒரு நாவல்ட்டியாக பண்ணியிருக்காரு டேரக்டர்.
ம் ம் ஆமாம் ஆமா
அதே மாதிரி உலகம் ரொம்ப கொடுமையானது. ஒருத்தன் ஜெயிக்கலைன்னா அந்த மாதிரி தத்துவ விஷயங்கள் ஜெயிக்கலைன்னா அவனை வந்து ஜெயிக்கலைன்னு தோத்துட்டான் அப்படின்னு சொல்லுதே ஒழிய அவன் முயற்சி பண்ணாங்கிறத இந்த உலகம் பார்க்கவே மாட்டேங்குது அப்படின்றதெல்லாம் ரொம்ப சொன்னது இல்லையே.
சொல்லாது. வெற்றிக்கு முயற்சி பண்ணான்னு எப்பயுமே சொன்னது இல்லையே.
அதான்
அதே போல ஒரு இலக்கியம் சொல்லுன்னு பாத்துங்க, இதுக்கு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் ஊர் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு இதை சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு.
அது வந்து ஓப்பனிங் சீனு. ஆமாம்,
இலக்கியம் சொல்லிட்டு போன்னு. இதுக்கு என்னடா நான் சொல்றதுன்னு முழிப்பார் பாருங்க பாலசரவணன்.
அதான்
அந்த இடத்துல நம்மளும் கொஞ்சம் யோசிக்க தான் தோணும்.
அது மாதிரி இந்த லெக் பீஸை கேட்குறப்ப
மாமங்கார
லெக் பீஸ் சாப்பிட்டுட்டு போப்பில் வச்சுட்டு போகிற பாருங்க பிரியாணியில், ஏண்டா இந்த பிரியாணி தான் அவனுக்கு சன்மானமா அப்படின்னு கேட்குறப்ப அந்த மாதிரி சீன்ஸ் இதெல்லாம் வார்த்தையால் விவரிக்க முடியாது.
பிரியாணி சாப்பிட்டு பாப்பலாமா வேணுமா?
நீங்கள் படம் பார்க்குறப்போ விழுந்து விழுந்து சிரிப்பீங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டி. அப்படி ஒரு படத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த அச்சு ராஜாமணி இசையில் பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் நம்ம ஆளுங்க குமரன்
யாத்திசை படம் எடுத்த ப்ரொடியூசரை விட்டீங்களே, அவர் தான் வந்து குமாரவேலுக்கு வாக்கு கொடுத்துருக்காரு.
தங்கராஜன், பாயல் ராதாகிருஷ்ணன், பாலசரவணன், ஜிஎம் குமார். ஜிஎம் குமாரும் அருமையாக நடிச்சிருக்கிறாருங்க.
ம்
என்ன உண்மையாக அதுதான் யாத்திசை ப்ரொடியூசர் அவர் தான் சொல்லணும்னு நினச்சேன்.
ஆமா,
உண்மையாக ஒரு அருமையான படம் கொடுத்துருக்கிறாரு. வேறு லெவலில் ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக இந்த படம் குமார சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் விரும்பும் சம்பவமாக அமையுங்கிறது நிச்சயம்.
இந்த சம்பவத்தை போய் பாருங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.